ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மீல் மேக்கர் வெஜ் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு, எண்ணெய் வந்து மூணு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு, அது அது எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை நாலு, லவங்கம் நாலு, பிரிஞ்சி இலை ஒன்று, அன்னாச்சிப்பூ ஒன்று, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு வெங்காயத்தை நான் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு நான் பச்சை மிளகா ரெண்டு இல்லைன்னா மூணு போட்டுக்கோங்க. நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சேர்த்து நல்லா வதக்குறேன். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி என்ன காய் எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா கேரட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. நான் கேரட் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், that means ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் போட்டுருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு அது அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங் அது ஒரு பக்கம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க அடுப்பை. சைட் பை சைடு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச பிறகு தண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு மீன் மேக்கரை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்ட பிறகு அந்த மீன் மேக்கரில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு வெறும் மீல் மேக்கரை மட்டும் அந்த குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பிரியாணி அரிசி ஊற வச்ச பிரியாணி அரிசியையும் அதில் போட்டுக்கோங்க. நான் இதில் ஒன் கப் பிரியாணி அரிசியை மெஷர்மெண்ட் பண்ணேன். ரெண்டு கப் தண்ணி ஊற்றினேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக மீல் மேக்கர் போட்டதுனால எக்ஸ்ட்ரா ஒன் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டு இறக்குங்க. நிறைய விசில் விட்டுடாதீங்க, சாதம் வந்து குழஞ்சிடும். இறக்குன பிறகு கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து த தயிர் பச்சடியும் அண்ட் then கத்திரிக்காய் தொக்கும் வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.